I F S தற்கொலைகள் தற்கொலைகள் இது வந்து ரெண்டு வருஷமா நீண்டுகிட்டு தாங்க இருக்கு. இந்த I F S உடைய பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜூன் மாசத்துல இருந்து ஆரம்பிச்சுது. அன்னையில இருந்து இந்த தற்கொலைகள் அப்படின்றது நடந்துகிட்டே வருது. இதை தடுக்கிறதுக்கு அரசாங்கம் ஒரே ஒரு சின்ன நடவடிக்கை கூட பெருசா இல்லை. இவங்க வந்து இரண்டாம் கட்ட ஏஜென்ட்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணாங்க, அது இதுன்னு சொல்லி நிறைய கதை விட்டுட்டு இஓடபிள்யூ வந்து இப்படி விசாரிக்கிறாங்க, இஓடி இப்படி விசாரிக்கிறாங்க, ஜப்தி பண்றாங்க, சீல் பண்றாங்க, ரைடு பண்றாங்க, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு வந்து உருட்டிட்டு இருக்காங்களே தவிர எந்த ஒரு உருப்படியான நடவடிக்கையோ இந்த மக்களுக்கு அட்லீஸ்ட் இவங்களுடைய தற்கொலைகளை தடுக்கிறதுக்கான நடவடிக்கை கூட இந்த அரசாங்கம் எடுக்கலை. இந்த அதிகாரிகளும் ரொம்ப மெத்தன போக்கா இருக்காங்கன்றதுல நான் தெளிவாகவே இருக்கேன். இந்த வீடியோ பதிவு மூலமா நான் முக்கியமாக சொல்றது, ஆரம்பத்துல இருந்து இந்த ஐஎஃப்எஸ்ஸை பத்தி பேசிக்கிட்டு வரேன். நிறைய பேர் ஆரம்பத்துல பேசினாலும் அதற்கு பிறகு வந்து ஒவ்வொருத்தரை காணாம போயிட்டாங்க. நான் தொடர்ந்து பேசிட்டு வர்றதுக்கு முக்கிய காரணம், இதனால ஏற்படக்கூடிய தற்கொலைகள் இந்த சமூகத்துல ஒவ்வொரு குடும்பத்தையும் வந்து காலை இழுத்து பாத பாதாள குழியில வந்து இழுத்து தள்ளிட்டு அந்த குடும்பத்தை அப்படின்றதுனால இந்த தற்கொலைகளை தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் பேசிட்டே இருக்கேன். ஒவ்வொரு முறையும் சொல்றேன், இந்த தற்கொலைகள் எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு கிடையாது. இன்னைக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நான் தப்பிச்சா போதும் அப்படின்னு ஒரு சுயநலத்தோட தன்னுடைய குடும்பத்தையே வந்து இவ்வளவு மோசமான நிலைக்கு தள்ளிட்டு போகக்கூடிய ஒரு மோசமான வேலைதான். உங்களை நம்பி நிறைய பேர் காசு கொடுத்துருக்காங்க, கோடிக்கணக்கில் நீங்க ஒருத்தரை நம்பி நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க, அந்த கம்பெனி ஒரு ஃப்ராடு கம்பெனி, அதை நடத்திட்டு இருந்தவங்க ஃப்ராடுங்க, இந்த ஃப்ராடு பசங்க ஏமாத்திட்டு மோசடி பண்ணிட்டு நாட்டை விட்டு ஓடிட்டாங்க. நீங்க செத்து போறதுனால இந்த மோசடி பண்ணவங்களும் திரும்ப வர போறது கிடையாது, இந்த ஃப்ராடு பண்ண கம்பெனியையும் இந்த அரசாங்கம் எதுவும் செய்ய போறது கிடையாது. வழக்கு நடந்துகிட்டே இருக்கும். இந்த வழக்குனால உங்களால எந்த ஒரு தீர்வுமே பார்க்க முடியாது அப்படின்னு தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வழக்கு இருந்தாலும் நடக்கிறதுக்கு காரணம் இன்னொரு இடத்துல இந்த மாதிரியான மோசடிகள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் திரும்ப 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 இந்த மோசடிகளை நான் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். இன்னொன்று, நீங்க இருந்து இந்த விஷயங்களை தீர்க்கணுமே தவிர நீங்க தற்கொலை பண்ணிக்கிட்டா இந்த பிரச்சனை தீர்ந்துரும், குடும்பம் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறீங்க. இன்னைக்கு வேலூர்ல சத்துவாச்சாரி வல்லராலை சேர்ந்த முகிலன் அப்படின்றவர் தற்கொலை பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய கடிதமும் வந்து கிடைச்சிருக்கு. ஒரு கோடிக்கு மேல அவரை நம்பி பல பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஐஎஃப்எஸ் நம்பி போட்டிருக்காரு. ரெண்டு வருஷமா எந்த தகவலும் இல்லை, அந்த ஃப்ராட் பிரதர்ஸ் கிட்ட இருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸும் இல்லை. ஆனா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை இவனுங்க உக்காந்துக்கிட்டு வியாக்கானம் பேசி வீடியோ மட்டும் போடுவானுங்க ஒவ்வொருத்தரா. இதை பிடிக்க துப்பு இல்லை நம்மளுடைய இன்டர்போல் கிட்ட. இவங்க பிடிச்ச ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த ஏஜென்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, சரவணன், யாரு மின்மினி சரவணன், ஜெகநாதன், குப்புசாமி, இவங்கெல்லாம் வந்து பெயில் வாங்கிட்டு அவங்களும் ஆள் அப்ஸ்கான்ட்டு இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, கோர்ட்டுக்கு வராங்களா இல்லையான்னு தெரியல. இப்போ இன்னைக்கு தேதி எட்டு, ஆறாம் தேதி இயரிங் வந்தது. ஆறாம் தேதி இந்த வழக்கு திரும்ப வந்து அடுத்த இயரிங் கிட்ட போட்டு மாத்தி வச்சாச்சு. இதுல ஒரு அப்டேட்டும் இல்லை, ஒரு நகர்வுகளும் இல்லை. கரெக்டா ரெண்டு வருஷம் ஆகுது. இன்னைக்கு இந்த முகிலம் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அவருடைய அப்பா அம்மாவுக்கு.
தன்னுடைய மனைவி ரொம்ப நல்லவங்க, என்னுடைய பசங்க ரெண்டு பேரும் ஒன்று மாதிரியா கண்ணு குட்டிங்க, அவங்கள விட்டுட்டு போறமே நினைக்கும் போது நெஞ்சு பத பதைக்குது அப்படின்னு எழுதியிருக்காரு. நான் யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கல, நான் நம்பிக்கை துரோகம் பண்ணதா நிறைய பேர் நினைக்கிறாங்க, அவங்க யாரையும் நான் ஏமாத்தணும்னு நினைக்கல, நான் நம்பி ஒரு இடத்துல கொடுத்தேன், அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, அதுல இருந்து எப்படியாவது மீண்டு வந்துட முடியாதான் ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு எழுதியிருக்காரு. இன்னைக்கு என்கிட்ட காசு கேட்கறவங்க, என்னை மிரட்டுறவங்க, கொலை மிரட்டல் விடுறாங்க, மிரட்டுறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து, ஏன்னா காசு கொடுத்தவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். அதுல நான் இறந்து போறதன் மூலமா இந்த பிரச்சனைக்கு அரசாங்கத்துல இருந்து ஏதாவது தீர்வு கிடைக்காதா, அரசாங்கம் அப்படியாவது இழந்த பணத்தை மீட்டு இவங்களுக்கெல்லாம் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல எழுதியிருக்காரு. இவருக்கு புரியல, இது வரைக்கும் இறந்து போன எத்தனை பேர் வந்து இந்த அரசாங்கம் அட்ரஸ் பண்ணியிருக்கு, அட்லீஸ்ட் சட்டமன்றத்துல ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா இதை பத்தி? இல்ல ஆட்சியாளர்கள், இந்த ஊர் எம்எல்ஏ, வேலூர் எம்எல்ஏ பேசினாரா, காட்பாடி எம்எல்ஏ பேசினாரா, அமைச்சர் தானே அவரு, ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா இந்த மாதிரி ஐஎஃப்எஸ் பத்தி? தமிழக முதல்வர் பேசினாரா இந்த ஐஎஃப்எஸ் ரிலேட்டடா வந்து நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், யாரும் தற்கொலை பண்ணிக்காதீங்க, கண்டிப்பா அவங்க பணம் வந்துடும் அப்படின்னு நம்பிக்கை யாராவது கொடுத்தாங்களா? இந்த விளம்பரத்துல நடிச்சாங்கல்ல இந்த ஐஎஃப்எஸ்ல, இந்த நீயா நானா கோபிநாத், அவரெல்லாம் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியே அவங்க குடும்பத்துல ஒருத்தர் நினைச்சிருக்காரு, அவரெல்லாம் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு போனாருன்றது வெக்கக்கேடு. அதை நம்பி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. இந்த அமைச்சர்கள் சேகர் பாபு, அப்புறம் வந்து எம்பி, இந்த முறையும் எம்பி அவர் தான், தயாநிதி மாறன், தமிழிசை சவுந்தரராஜன் பிஜேபியில இருந்து, இவங்கெல்லாம் எந்த நம்பிக்கையில போயிட்டு இவங்களெல்லாம் வளர்த்து விட்டு இந்த கம்பெனிக்கு வந்து நம்பிக்கை கொடுத்து இந்த மக்களை ஏமாற வச்சாங்கன்னு தெரியல. இவ்வளவு மோசமான விஷயம் நடந்திருக்கு, இதற்கு யாரா ஒருத்தர் பேசுனாங்களா நம்பிக்கை தர மாதிரி? தற்கொலை பண்ணிக்காதீங்க, அதுக்கு தீர்வு கிடையாது, வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, அட்லீஸ்ட் வழக்கு நடக்குதே அதனுடைய என்ன நிலை அப்படின்றதாவது சொல்றாங்களா? நீங்க அவங்க குற்றவாளி நெருங்கிட்டோம், இங்க இருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிட்டோம், அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. இந்த இந்த வழக்குல வந்து இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, இவங்க கிட்ட இருந்து இதெல்லாம் வந்து எடுத்திருக்கோம், அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் இவங்க ஜப்தி பண்ண சொத்துக்களையாவது வித்து கேஸ் கொடுத்தவங்களுக்காக திரும்ப கொடுத்தாங்கன்னா ஒரு நம்பிக்கை கிடைக்கும்ல. இது வரைக்கும் நடந்த இந்த நிதி நிறுவன மோசடிகள்ல இவங்க மீட்டு மக்களுக்கு, ஏமாந்த மக்களுக்கு கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு, இல்லைன்னே கூட சொல்லிடலாம், முழுமையா கொடுத்ததே கிடையாது. சகாரா சகாரா அந்த நிறுவனத்துடைய மோசடி, அதன் அது வந்து இந்த ஆஹ் இவங்களுக்கு செபிக்கு ரிட்டர்ன் பண்ண அமௌண்ட் வந்து இன்னமும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்காமலே இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்மளால அரசாங்கத்தின் மேல வந்து கோடிட்டு காட்ட முடியும். யாரை நம்பி நீங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை சுத்தமா. இவர்கள்லாம் பச்சோந்திகள், ஓட்டு வாங்கி ஆட்சியில் ஏறி உக்காந்து உங்களை ஆட்சி செய்யணும், கொள்ளை அடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பச்சோந்திகள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள். இவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து மீட்டு கொண்டு வந்து உங்க பணத்தெல்லாம் கொடுத்துருவாங்க, நான் தற்கொலை பண்ணிக்கிட்டா நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன் ஐயோ அம்மான்னு பதறி போய் இவங்க வந்து இந்த வழக்கை வந்து துரிதப்படுத்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. நீங்க செத்து போனதுனால உங்க குடும்பத்தை இன்னமும் வந்து அதாவது அதுல பாதாளத்துக்கு எடுத்துட்டு போய் தள்ளுறீங்கன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு இருக்கிற கஷ்டம் பத்தாதுன்னு இன்னும் மேலும் கஷ்டங்களை வந்து தூக்கி தலையில வந்து பாரமா வைக்கிறீங்க. உங்க பிள்ளைகள் நீங்க இல்லாம நீங்க இருந்தா எவ்வளவு பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இன்னொரு பத்து வருஷத்துல, இன்னொரு பதினஞ்சு வருஷத்துல உங்க பிள்ளைகளுக்கு ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ ஒரு அண்ணனாவோ ஒரு ஒரு உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பிள்ளையாவோ நீங்க இருப்பீங்கல்ல. இருந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நான் வந்து இங்க இருந்து இல்லாம போயிட்டா நான் தப்பிச்சிட்டா அப்படின்ற மாதிரி சுயநலமா யோசிக்கிறது தான் இந்த தற்கொலைக்கான முடிவு. இது வந்து ரொம்பவுமே வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இவனுங்க ஆற அமர எங்கேயாவது உக்காந்து லண்டன்ல உக்காந்துக்கிட்டோ துபாயில உக்காந்துக்கிட்டோ எங்கேயோ ஏர்போர்ட்ல உக்காந்துக்கிட்டோ ஆற அமர வீடியோ போடுவானுங்க. நான் தப்பு இல்லை, எங்க அந்த என் பிரதர் வந்து லட்சுமி நாராயணன் சொன்னதெல்லாம் வந்து பொய், இப்பதான் நான் எனக்கே தெரியுதுன்னு சொல்லி கூடவே இருந்த மோகன் பாபு ஒரு வீடியோ போடுறான். திரும்ப இதே ஏமாந்த மக்கள்கிட்டயே, அதாவது குழம்புன கொட்டையில தான் மீன் பிடிக்க முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஏமாந்த மக்கள்கிட்டயே இன்னும் வந்து பல குரூப் சேர்ந்துக்கிட்டு இவங்களை மேலும் மேலும் ஏமாத்திக்கிட்டு இங்க கா இவ்வளவு கொடுங்க, நீங்க இங்க ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுங்க, ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும், அங்க அவனுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா கொடுங்க, உங்களுடைய அமௌண்ட் உங்களுடைய அமௌண்ட் மட்டும் நான் வந்து தனியா வாங்கி கொடுத்துட்றேன். இப்படி வந்து பஞ்சாயத்து பண்ணி நிறைய ஏமாத்திக்கிட்டு இருக்க குரூப்ஸ் உங்களை சுத்தி சுத்தி சுத்திக்கிட்டு இருக்கு. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க தற்கொலை பண்ணிக்கிறதுனால எந்த தீர்வும் கிடையாது. அரசாங்கத்தை நம்பி நீங்க கேஸு கொடுத்து அது வழக்கு நடந்து ஏதாவது ஆஹ் நேர்மையா சட்டப்படி நடந்தா உண்டு. தனியா யார் மூலமாவும் டீல் பண்ணாதீங்கன்றதை நான் தெளிவா நிறைய பதிவுகள்ல சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப சொல்றேன், தற்கொலைகள் எதற்குமே தீர்வு கிடையாது. இன்னைக்கு பத்தோட பதினொன்னா தான் இந்த தற்கொலை வந்து நிக்க போகுது. இதை பத்தி யாரும் பெருசா பேச போறது கிடையாது. போன வருஷம் மார்ச் மாசம் இதே ஆன்லைன் ரம்மி, நிதி நிறுவன மோசடி, இந்த மாதிரி வந்து பணத்தை இழக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க, இந்த மாதிரி நிதி நிறுவன மோசடி மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நான் ஒரு போராட்டத்தை அறிவிச்சேன். நீங்க யாரும் ரோட்டுக்கும் வர்றது கிடையாது, ஏமாந்துட்டு ரோட்டுக்கு வர்றது கிடையாது, ரூம்குள்ளவே வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு துணிறீங்க. ஆனா ரோட்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு துணிவே கிடையாது. போராட்டம் நான் சம்மந்தமே இல்லாம உள்ள வந்து உங்களுக்காக வந்து போராடணும் அப்படின்னு நான் தெருவுக்கு இறங்கி நிக்கிறேன். அன்னைக்கு என் கூட ஒரு பத்து பேர் கூட நிக்கல, பாதிக்கப்பட்ட ஒருத்தரும் நிக்கல. என்னோட நண்பர்கள் வந்து நின்னாங்க, என் கட்சிக்காரங்க வந்து நின்னாங்க. இன்னமும் நீங்க வந்து ஒளிஞ்சு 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 வாழ்ந்து என்னைக்கோ ஒரு நாள் மன உளைச்சல்ல இந்த மாதிரி வந்து தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு நீங்க தெருவுக்கு வந்து போராடாம எதுவுமே வந்து தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. இந்த மரணம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா மரணங்களும் கொலை தான், தற்கொலை கிடையாது. இந்த மாதிரி ஏமாற்றப்பட்ட அவர்களுக்கு தப்பிச்சு போறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுத்த அந்த அதிகாரிகள் செஞ்ச கொலை. இதை நான் ஆணித்தரமா சொல்லுவேன். திரும்பவும் சொல்றேன், இந்த IFS மட்டும் இல்ல, பல நிதி நிறுவன மோசடிகள், பல மோசடிகள்ல ஏமாந்து இருக்கக்கூடியவங்க தயவு செஞ்சு தன்னம்பிக்கையா இருங்க. தற்கொலை எதற்குமே தீர்வு கிடையாது. நன்றி. நான் உங்க வேலூர் என்கேஆர்.